வணக்கம், நான் உங்கள் லியோ எம் சிவராமன். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட்டுங்க, எஜுகேஷ்னல் வீடியோ உங்களுக்காக போடுறேன். இது வந்து மேஷ லக்ன காலபுருஷ தத்துவத்தில் வந்து நம்பர் ஒன் வந்து மேஷம். அதுவே லக்னமாக இருந்து அந்த லக்னத்தில் இருக்க இருந்து நாலாவது இடம் வந்து கடகராசிங்க. மேஷ லக்னத்தை எண்ணிக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலாவது இடம் பார்த்திங்கன்னா கடகம். அந்த கடகத்தில் வந்து சூரியன் இருந்தார்னா என்ன பலன், எப்படி இருப்பாங்க? இது வந்து ஸ்தான பலனை வச்சு பொதுவாக சொல்கிற ஒரு பலன். இது தெரிஞ்சிக்க எல்லாரும் இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பீங்கன்றது எனக்கு புரியுது. ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வீடியோவுக்கு போயிடுவோம். இப்போ கடகத்தில் வந்து மேஷ லக்னமாக இருக்கீங்க நீங்கள். நாலாவது இடத்துல வந்து கடகத்தில் உங்களுக்கு சூரியன் இருக்கார். கூட வேறு எந்த கிரகமும் இல்லை, பெருசாக வேறு எந்த பார்வையும் இல்லை அப்படின்னா இப்போ நம்ம சொல்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்தும். இல்லை எனக்கு வந்து சூரியன் இருக்கார் நாலில், ஆனால் வந்து இந்த இந்த கிரகங்கள் பார்க்குறாங்க அப்படின்னும்போது அந்த பார்வைக்கு தகுந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாறுபடும். இதெல்லாம் நம்ம போக போக வேறு வேறு வீடியோ போடும்போது உங்களுக்கு அது அது சம்மந்தப்பட்ட விஷயத்தை நான் சொல்லித்தருவேன் தனித்தனி. இப்போ தனித்த சூரியன் நாலாம் இடத்துல, நீங்கள் மேஷ லக்னம் அப்படின்னா நம்ம இப்போ சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும், சரிங்களா? சரி, இப்போ ஸ்ட்ரைட்டாக நம்ம என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கணும்ல. இவர் வந்து ரொம்ப இவர் பேச்சு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே வந்து ஒரு ஸ்வீட்டாக இருக்குங்க. அப்படியே வந்து ஒரு இன்பம் ததும்பும் அதில் அவர் பேசுகிறதுல. அப்படி பேசுவார். அவர் பேசுகிறது எல்லாருக்கும் பிடிக்கும். அவர் பேசுகிறது வந்து ஒரு அறிவாளித்தனமாக இருக்கும். அறிவாளித்தனம்னா எப்படின்னா, ஒரு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அவங்க பேசுகிறத பார்த்தாலே வந்து ஒரு நல்ல ஜூஸ் இருக்கும். வெரி இந்த இந்த ஜூஸி சப்ஜெக்ட் தான் பேசுவாங்க அவங்க. சும்மா ஏதோ வண்டி ஓட்டுற மாதிரிலாம் ஓட்டிகிட்டு இருக்க மாட்டாங்க. மேட்ரு மேட்ரு இருக்கும் அவங்கக்கிட்ட, ஃபுல்லாக இருக்கும். அவங்க தான் அந்த மாதிரி பேச முடியும். அப்புறமா வந்து நல்லா படிப்பாங்க, நல்ல உயர்கல்வி படிச்சிருப்பாங்க. இவங்களுக்கு வந்து டிகிரி வாங்குறவங்களாம் படித்தவங்கன்னு சொல்லலை நான். இவங்களுக்கு அறிவாற்றல் அதிகமாக இருக்கும். இதுதான் வந்து அங்கே பாயிண்ட்டு. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூதாதையர்கள் வந்து ஏதோ வருஷத்து எவ்வளோ வருஷங்களுக்கு முன்னாடி நம்மளுக்கு கொடுத்த பொக்கிஷங்களில் வந்து அவங்க ஓலைச்சுவடிகளில் எழுதி வச்ச ஒரு பழம்பெரும் உண்மை, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து வேறு என்னென்னா, தன்னை பெற்ற தாயை வந்து, ஏன்னா நாலாம் இடம் வந்து வண்டி வாகனம் தாய் இதெல்லாம் குறிக்குது இல்லையா நாலாம் இடம். தன்னை பெற்ற தாயை வந்து உண்மையாகவே அவர் வந்து பயங்கரமாக நேசிப்பாருங்க. அந்த அம்மா வந்து இவரை ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. இது மாதிரி ஒரு அந்யோன்யம் இருக்கும் அவங்களுக்குள்ள.
ஆனால் அவங்க அப்பா கிட்ட வந்து இது கொஞ்சம் கான்ட்ராஸ்ட் ஆகும். ஏன்னா சூரியன் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கர் ஆகிற கேந்திரத்தில் இருக்கார் இல்லையா, ஒன்று நாலு ஏழு பத்து இல்லையா, அந்த கேந்திரத்தில் வரும்போது அப்பா கிட்ட கொஞ்சம் டியூஷன் டியூஷன்னா ஒன்றும் பெருசாக இல்லை, கொஞ்சம் கருத்து வேறுபாடு அவங்களுக்குள்ளே இருக்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரி அவர் ஒன்று சொன்னால் இவங்க கொஞ்சம் அறிவாளித்தனமாக பேசுவாங்க, இந்த மாதிரி இருக்கும். இது ஜென்ரலாக எல்லா பசங்களுக்கும் இருக்கும். அவங்க ஜாதகத்தில் சூரியன் பலம் பெற்றிருந்தால் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதை பற்றி நம்ம பெரிய இன்னொரு வீடியோ போடுவோம் அந்த சப்ஜெக்டில். இப்போ நம்ம சேனலை மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கலான்னு பார்த்துங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம், சரிங்களா? அடுத்தது வந்து இவங்களுக்கு வந்து பிறக்கிற குழந்தைங்க பார்த்திங்கன்னு வச்சுங்க, அருமையான குழந்தைங்க பிறப்பாங்க. இவங்களுக்கு வந்து குழந்தைங்கள் வந்து சூப்பர் குழந்தைங்க, அறிவாளித்தனமான குழந்தைங்க. அந்த குழந்தைங்கள வந்து கண்ணும் கருத்துமாக பார்த்துப்பாங்க. எப்படி பார்த்துப்பாங்கன்னா, அவங்க வந்து அவ்வளோ சந்தோஷமாக அந்த குழந்தைங்கள வச்சுக்கிறதுக்காக அவங்க வந்து எல்லா விதமான முயற்சியும் எடுப்பாங்க. இதுதாங்க உங்களுக்கு வந்து மேஷ லக்னமாக இருந்து நாலாம் இடத்துல சூரியன் யாருக்குன்னா இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம கமெண்ட்ஸில் போடுங்க, எனக்கு இந்த மாதிரி இருக்குதுன்னு போடுங்க. இல்லை என் ஃப்ரெண்ட்ஸுக்கு இருக்குது அப்படின்னா போடுங்க, சரிங்களா? போட்டாக்கா அவங்க வந்து அதை இன்ட்ரெஸ்டிங்காக இதை பார்க்க சொல்லுங்கள் எல்லாரையும். அப்புறம் இவங்களுக்கு வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை இந்த காலத்தில் அந்த காலத்தில் விவசாயம் தான் மெயின் இல்லையா, இந்த காலத்தில் பெரிய கம்பெனி வச்சுருந்தாலும் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுருந்தாலும் இவர் வந்து அந்த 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 கம்பெனியோ அந்த வேலை செய்கிற இடமோ எது போட்டாலும் அதில் ரொம்ப பொறுப்பாக இருப்பாருங்க. ரொம்ப பொறுப்பாக பார்த்துப்பாங்க. வேலையில் பொறுப்பு அதிகம். வேலை செஞ்சாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, ரொம்ப பொறுப்பாக இருப்பாங்க. இதை வந்து ஒரு பெரிய அதிர்ஷ்டமாக கருதப்படுறதுங்க. அப்புறமா சில நேரத்தில் இவங்க என்ன பண்ணுவாங்க, முயற்சிகள் தன்னை சுற்றி சுறுசுறுப்பாக ஈடுபட்டு ஏதாவது ஒரு முயற்சி ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கணும். தன்னை சுற்றி முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதில் சுறுசுறுப்பாக ஒரு ஆக்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுலேருந்து ஒரு ப்ரோக்ரஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இது மாதிரி இவங்களால் வந்து சும்மா சைலண்ட்டாலாம் இருக்க முடியாதுங்க. இவங்களுக்கு ஏதாவது புது புது ஆக்ஷன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. பிஸ்னஸ்லேயும் சரி, பர்சனல் லைஃப்லேயும் சரி, இவங்க வெரி ஆக்டிவ் பர்சனாக இருப்பாங்கங்க. சமுதாயத்துலேயும் அரசாங்கத்துலேயும் இவங்க வந்து பார்த்திங்கன்னு வச்சுங்க, ஒரு சமுதாயத்தில் ஒரு பிரச்சனைனா ஃபஸ்ட்டு போய் நிற்பாங்க. அரசாங்கத்தோடு வந்து இவங்க பார்த்திங்கன்னா எப்பயுமே அவங்களுக்கு ஒரு கரெக்டான ஒரு டேர்ம்ஸ் வராது. ஏன்னா இவங்க ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க, அங்கே போய் கேட்பாங்க. அதனால் சில பிரச்சனைகள்லாம் வர நேரிடும் நேரிடுங்க.
அரசாங்க அதிகாரிகள் அறிவாளிகளையும் இவர் வந்து எப்பயுமே பார்த்திங்கன்னா விரோதம் பண்ணிப்பார். இவரை விட யாருன்னா அதிகமாக ஒரு இதுவாக நினச்சாருன்னா அவங்கக்கிட்ட கொஸ்டின் பண்ணி அவங்கக்கிட்ட வந்து டஃப் ஆகிடுவார். டஃப் ஆகிடுவார்னா அவங்களுக்கு விரோதம் வளர்த்துடுவார். அரசாங்கத்துக்கிட்டேயும் இவருக்கு விரோதம் வளரும். இந்த மாதிரி வந்து சூரியன் வலுப்பெற்று கேந்திரம் நாலாம் இடம் கடகத்தில் இருந்தால் நீங்கள் வந்து நல்லா ஞாபகம் வச்சுங்க, மேஷ லக்னமாக இருந்து நாலாம் இடமான கடகத்தில் இருந்தால் இது ஒரு பொது பலன்தான். புரியுதா உங்களுக்கு? இதே வந்து மேஷ லக்னம் வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து வர்றது வந்து ரொம்ப ரேருங்க. இந்த மாதிரி வந்தால் இந்த மாதிரி வந்துச்சுனாக்கா அவங்களுக்கு இப்போ நம்ம சொன்னது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். சரி, நம்ம நேயர்கள் எல்லாரும் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான இப்போ வருட பலன் போட்டாச்சு நம்ம சேனலில், அதை போய் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது மாதிரி உங்களுக்கு வந்து எஜுகேஷன் வீடியோ வந்து தொடர்ந்து போடுவேன், போட்டுக்கிட்டே இருப்பேன். இதுக்கு நீங்கள் டைம் ஒதுக்கி ட்ரெயினில் வரும்போது ஃப்ரீ டைம் இருக்கும்போது இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். ஒரு டைம் புரியலனா இன்னொரு டைம் பாருங்கள், தப்பே கிடையாது. எவ்வளோ விஷயத்துக்கு செலவு பண்ணுறீங்க டைம், இதுக்கு செலவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.